அன்பான மக்களே, நம்மளோட டைரக்டர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, ரெண்டு கையுமே வந்து சேர்ற மாதிரி. அதை வந்து நம்ம சுவாமி வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. உடனே ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கீழே வந்து ஒரு இமோஜி போட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பின்னாடி இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து வயலின் வாசிக்கிறாங்க. வயலின் வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரி அந்த போஸ்ட்டில் அது அந்த இமோஜி போட்டிருக்காரு. அதுக்கு பின்னாடி இப்போ டைரக்டர் சார் வந்து இந்த இது போட்டிருந்த போஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு மியூசிக் போட்டிருந்தாங்க இல்லையா, வயலின் வாசிக்கிற மாதிரியே மியூசிக் போட்டிருப்பாங்க. அதை உடனே நம்ம சுவாமி வந்து ரீ இது பண்ணியிருக்காரு. நம்ம லட்சுமி பிரியா வந்து அவங்க வந்து ஆக்டிவாக இல்லை போல், அதனால் வந்து அவங்கள இன்னி பண்ணலை. அதுக்கு இந்த ரெண்டு பேர் சேர்றதுக்கு முன்னாடி ஏதோ பெரிய ஸ்டோரி இருக்குங்க. கண்டிப்பாக விஜய் காவேரி ரீயூனியன் வந்துருச்சு அப்படிங்கிறதுல நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் நம்மளோட மைண்டை வேறு மாதிரில இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சாரதான்ற ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வந்து நம்ம மைண்டை வேறு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதை எதிர்பார்க்கல. விஜய் காவேரி இப்போ சீக்கிரமாகவே ரீயூனியன் வந்துடும் அப்படின்னு நம்ம மைண்டுக்கு இன்னி அவங்க வந்து செட் ஆகலை. அதனால் வந்து இந்த போஸ்ட் போட்டிருக்கறனால என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சீக்கிரமாகவே சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. சேர்ந்தா நல்ல விஷயம் தானே. சூப்பரில் செம்ம.